Welcome back to T N D T H YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூரியில் ட்ரிபிள் நைன் டிஎக்ஸ் மீட்டர்னு சொல்லி ஒரு சேட்டலைட் ஃபைண்டர் இருக்குது. ஸோ இந்த ஃபைண்டர் பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த ஃபைண்டரில் நம்மளுக்கு என்னென்ன சேட்டலைட் வந்து ப்ரோக்ராம் பண்ணி தராங்க, ஸோ இந்த ஃபைண்டர் வாங்குறதுனால நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ண வேண்டியதாக இருக்குமா, இந்த ஃபைண்டரோட ரேட் எவ்வளோ வரும், இதில் வந்து என்னென்ன ஃபீச்சர்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இந்த மீட்டர் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எ எந்த லாங்குவேஜில் வேணாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஹிந்தி பேசும் நண்பராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய லாங்குவேஜை இந்த மீட்டரில் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுடைய மொழி உங்களுக்கு வந்து தெரிந்தது போல் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணோடனே மேலே ஒரு பைய ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பையை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாக வெளியே அந்த மீட்டரை போட்டு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி, கேரி பண்ணி போகிற மாதிரி நீங்கள் வந்து அந்த பாக்ஸ்லேயே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெல்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து அந்த பெல்ட்டை வந்து அந்த மீட்டரோட மேல் பகுதியில் மாட்டிக்கணும். அந்த பாருங்கள், ஒரு கிளிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து மேல் பகுதியில் நீங்கள் மாட்டிட்டு உங்களுடைய கழுத்து பகுதியில் நீங்கள் டேரெக்டாக வந்து போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு அதாவது வந்து நீங்கள் நிறைய நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா ஏணி போட்டு மேலே ஏறுவாங்க. மீட்ரு வந்து பாக்கெட்டில் போட முடியாது, மீட்ரு கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பாக்கெட்டில் போட முடியாது. அதனால் ஏணி போட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக மேலே ஏறி ஃபிட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கழுத்தில் நீங்கள் வந்து வச்சுக்கிற மாதிரி. ஸோ அவங்க வந்து பெல்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து யூரி கம்பெனிலேயே டேரெக்டாக வந்து ஸ்பெசிஃபிகேஷனாக தயார் பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா பவர் அடாப்டர் பற்றி பார்த்தரலாம். இந்த பவர் அடாப்டர் பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது வாட்ஸ் சார்ஜிங் கொண்டது. ஸோ இது வந்து பியூர் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. கேபிளோட லென்த்தெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக இன்க்ரீஸ் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை வச்சு தான் நீங்கள் வந்து உங்களுடைய மீட்டரை வந்து சார்ஜிங் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்கள்கிட்ட வந்து ஏர்டெல் அடாப்டர், அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டாடா ப்ளே அடாப்டர், ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எடுத்து போட்டு சார்ஜிங் சார்ஜிங் பண்ணிக்கலாம். ஸோ இதை விட வந்து அந்த பவர் அடாப்டரு கொஞ்சம் ஸ்பீடாகவே ஏறும். ஏன்னா அது வந்து வாட்ஸ் வந்து ஜாஸ்தி கொடுத்துருப்பாங்க. இது வந்து வாட்ஸ் ரொம்பவும் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இது வந்து யூரிலேயே வந்து டேரெக்டாக கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மீட்டரை கையில் எடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த மீட்டரோட வெயிட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. அதாவது வந்து ஓவராக வந்து வெயிட்டாகவும் இல்லை, வெயிட் அதிகமானு சொல்ல முடியாது, வெயிட்டு வந்து கம்மின்னு சொல்ல முடியாது. கரெக்டாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க பியூர் பிளாக்ல அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு புதிய மீட்டருங்க. இதுக்கு வந்து ஸ்க்ராட்ச் கார்டெல்லாம் அவங்க வந்து ஒட்டியிருக்காங்க. இதோட பட்டன் டைப்லாம் பார்த்திங்க அப்படின்னா சாஃப்டாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேம்பஸ் இதிலே அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ எந்த திசையில் வந்து உங்களுடைய சேட்டலைட் வந்து எந்த திசையில் இருக்குது அப்படின்னு சொல்லி டேரெக்டாக நம்ம வந்து கேப்சர் பண்ண முடியும். ஸோ மேலேயே வந்து சிக்னல் லாக் ஆயிடுச்சு அப்படின்னா இன்டிமேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் குவான்டிட்டி நம்ம வந்து செக் பண்ணுறதுக்கும் வந்து டேரெக்டாக வந்து ஒரு டிஸ்பிளே வந்து கீழே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. Yuri triple nine D X அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நேமை வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க மேலேயே. அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ராட்ச் கார்டும் இதுக்கு வந்து அவங்க வந்து ஒட்டியிருக்காங்க. இந்த மீட்டர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சுருக்கேன்.
நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட WhatsApp group link வச்சிருக்கேன். டேரெக்டாக அதில் போய் இணைஞ்சு நீங்கள் வந்து சேட் பண்ணி கூட நீங்கள் வந்து இந்த பொருளை நீங்கள் வந்து வாங்கிக்கொள்ளலாம். இந்த சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஸ்லாட் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சாஃப்ட்வேர் அப்டேட்லாம் டேரெக்டாக நீங்கள் வந்து இந்த மீட்டரில் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கொள்ளலாம். சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. மேல் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு ஆண்டனா ஸ்லாட் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்புட் டேரெக்டாக நம்மளுக்கு வந்து எல்என்பிலேருந்து ஒரு இன்புட்டாக அது எடுத்துக்கும். டேரெக்டாக வந்து ரிசீவருக்கு இன்னொரு அவுட்டை அது வந்து அனுப்பிட்டே இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அது பக்கத்துலேயே வந்து நீங்கள் வந்து அன்டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக லைட்டிங் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து லைட்டிங்கை யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. ஸோ இதோட பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கெப்பாசிட்டி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மீட்டர் ஆன் பண்ண உடனே பாருங்கள் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குன்ட்டு. எழுபத்தி எட்டு சேட்டலைட் ப்ரோக்ராம் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட வந்து சி பேண்டுக்கும் நீங்கள் வந்து இந்த மீட்டர் வழியாக நீங்கள் வந்து சிக்னல் ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் வந்து கேயூ பேண்டுக்கும் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். மெயினாக வந்து கேயூ பேண்டுக்காக தான் இங்கே வந்து கண்டிப்பாக டெக்னீஷியன்ஸ் அப்புறம் வந்து ம மக்கள் வந்து நிறைய விரும்பி வாங்க பழகினாங்க. ஸோ இந்த மீட்டர் பற்றி நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த மீட்டர் வாங்கிட்டா இதில் வந்து நாமளே வந்து எல்லாம் ஒவ்வொன்றா வந்து ஃப்ரீக்வன்சி செட் பண்ணி செட் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இதிலே வந்து டிஃபால்ட்டாக வந்து எழுபத்தெட்டு சேட்டலைட்டை நாங்கள் வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சி பேண்டுக்கு, கே பேண்டுக்கு, இதிலே பார்த்தீங்கன்னா Sun Direct, Airtel, Tata Sky, Dish T V, Videocon. So இந்த ஐந்து விதமான நெட்வொர்க்குகளுக்கும் ஃப்ரீக்வன்சியோட நாங்கள் வந்து செட் பண்ணி மார்க்கெட்டில் எக்கச்சக்கமான மீட்டர்ஸ் அவைலபிளில் இருக்குது. ஸோ நிறையா மீட்டர் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. Yuri triple nine D X meter மாதிரி வேறு எந்த ஒரு மீட்டர்னாலையும் வந்து ஈடாகாது. கண்டிப்பாக இந்த மீட்டரோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்திங்க அப்படின்னா இதோட சாஃப்ட்வேரு, ஸோ இதோட ஸ்பீடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரியோட குவாலிட்டி, குவான்டிட்டி எல்லாமே பக்காவாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மீட்டர் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சுருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் டேரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து இதுக்கு வந்து பணம் செலுத்தியிருக்கணும். ஸோ நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் நம்ம சைட்லேருந்து கிடையாதுங்க. நீங்கள் நீங்கள் வந்து முன்கூட்டியே பணம் செலுத்திட்டு உங்களுடைய பின்கோடு அட்ரஸ் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வந்து கொரியர் பண்ணி விட்ருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்காங்க, ஷேர் பண்ணிக்காங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் வந்து பிழையை திருத்திக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த மீட்டர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, வேணா வாங்கிக்கோங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தெரியாத நண்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம்.